முனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில்லமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய.
அன்பார்ந்த அடியவர்களுக்கு வணக்கம். ஓம் கணபதியே நமக. விநாயகனே ஒவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. இலங்கையினுடைய வடபால் அமைந்த நெடுந்தீவு மேற்கு நெழுவினி ஸ்ரீ சித்தி விநாயகப் பெருமானுடைய தேர் திருவிழா நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர் திருவிழா உண்மையிலேயே அந்த தீவினுடைய ஒரு பெரிய ஆலயமாக, சைவர்கள் போற்றும் பேராலயமாக விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அது ஆரம் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் மணியகாரன் பரம்பரையினால் உருவாக்கப்பட்டு இன்றும் அந்த பரம்பரையினர் தேர் தீர்த்தம் போன்ற திருவிழாக்களை நேர்த்தியாகவும் மற்றும் ஆலயத்தினுடைய அந்த பூசைகளை மிகவும் சிறப்பாகவும் செய்து வருகின்ற செய்து வருகின்ற அது மட்டுமல்ல, ஊர் மக்களும் வன்னியிலே இருந்து செல்லக்கூடிய மக்களும் அங்கே நின்று இந்த விழாக்களை சிறப்பாக செய்து முடிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பெரும் விழாவாக இந்த நெழுவினியானுடைய தேர் விழா தேர் திருவிழாவும் அந்த ஆலயத்தினுடைய சிறப்பும் சிறந்து விளங்குகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய பெருமையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்திலே நெடுந்தீவிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு பசும்பால் கொண்டு செல்லப்பட்டு அங்கே ராமேஸ்வர பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதாக வரலாற்று உண்மைகள் இருக்கிறது. அந்த வரலாற்று பதிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற அழகு நிறைந்த ஆலயமாக இப்பொழுது தலைநிமிர்ந்து விளங்குகிறது. இந்த ஆலயத்தை பற்றி நிச்சயமாக பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வடபாலமைந்த அனைத்து தீவுகளில் உள்ளவர்களுக்கும் அல்லது வடமாகாணத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த ஆலயத்தை பற்றி ஆலயத்தையும் அந்த சிறப்புகளையும் அறிவார்கள் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானுடைய அந்த அருளை பெற்று உலகமெல்லாம் வாழக்கூடிய எங்களுடைய நெடுந்தீவு மக்களுடைய மட்டுமல்ல சைவர்களாக வாழக்கூடியவர்கள் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆலயமானது ஆன்ம ஈடேற்றத்துக்குரிய இடமாக விளங்குகின்றது. இவ்வாலயத்தின் சிறப்பை கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்னும் ஆன்றோர் வாக்கு வெளிப்படுத்துகின்றது. இவ்வாறான ஆலயமானது மனித உடல் அமைப்பை ஒத்திருப்பதால் ஆலயத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு புலப்படுத்தப்படுகின்றது. ஆகவே நாம் அனைவரும் ஆலயம் சென்று எமது ஆன்ம ஈடேற்றத்தை பெற்றுக்கொள்வோமாக. நன்றி.
வணங்கப்ப கோயிலும் புனகமும் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் கொண்ட விநாயகமும் பாவகத்தும் மருந்து வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுவே.
இலங்கையின் வடபால் அமைந்த சப்த தீவுகளில் ஒன்றாக விளங்குகின்ற தனித்துவம் மிக்க நெடுந்தீவு பதியிலே வந்தமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற நெடுந்தீவு மேற்கு நெழுவினி சித்தி விநாயகர் ஆலயத்தின் மகோத்சவத்தின் பத்தாவது நாளாகிய சித்திரை புதுவருடப் பிறப்பின் முதல் நாளில் தேர்த்திருவிழா மிகவும் கோலாகலமாக இடம்பெற்றது. இதில் பெருந்தொகையான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் பல்வேறு பிரதேசங்களில் இருந்தும் மக்கள் கலந்து அருள் பெற்றார்கள். புதுமைமிகு நெழுவினியான் பாதம் பணிந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நிதர்சனம்.